நிலவும் கடும் வறட்சி காரணமாக தேயிலை கொழுந்து குறைவடைந்துள்ளதாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலையால் தேயிலை செடிகள் கருகியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் கொழுந்தின் அளவும் குறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் தமது வருமானம் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இந்த பிரச்சினை குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் பாராமுகமாக செயற்படுவதாக குற்றம் சுமத்துகின்றனர்.
ஆறுமுக ஐயாவும் திகாம்பர ஐயாவும் லைத்துல தான் இருக்கிறோம், நாங்களும் உங்களோட மக்களோட மக்களை இணைஞ்சு இருக்கிறோம்னு தான் சொல்றாங்க. ஆனா இவ்வளவு காலத்துக்கும் எங்களை வந்து யாருமே நினைக்கல. ஓட்டு கேட்கிற நேரம் மட்டும்தான் எல்லாரும் வராங்க போறாங்க. ஆனா இது வரைக்கும் எங்களை இந்த இவ்வளவு வறட்சி நிவாரணம் வறட்சி காலமா இருக்குது, யாருமே இது வரைக்கும் எங்களை பார்க்க கூட இல்லை. இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம இருக்கிறோம்.
ஓட்டு போட்டு தானே உங்க நிலைமைக்கு நாங்க த- உங்களை பார்லிமெண்ட் கொண்டு போயிட்டு உங்களை நாங்க வச்சிருக்கோம். ஏன் எங்க பிரச்சனையை ஏன் நீங்க பேசி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் திகாம்பரமும் ரணிலும் பேச கொடுக்க இயலாது? ஏன் ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கீங்க, பேசி கொடுக்கலாம் தானே? தோட்ட தொழிலாளி பார்த்தா எங்களுக்கு கேவலமா இருக்கா?
ரணில் அவர்களும் திகாம்பர் அவர்களும் பக்கம் பக்கம் தான் இருக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும். ஏன் நீங்க ரெண்டு பேரும் பக்கம் பக்கம் தான் இருந்து டீ குடிச்சிட்டு கூட உங்களுக்கு சம்பள பிரச்சனை பேசி முடிச்சு போடலாம். உங்களுக்கு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும் எதுக்கு? தலாக்களை வச்சு என்ன சொன்னீங்க? சம்பளத்தை வாங்கி தரோம், பயப்படாதீங்க, இந்த ரணில் இருக்காரு, எங்க கவர்மெண்ட் வந்த பிற்பாடு தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், வேற யாரும் இல்ல, நாங்க தான், நான் உங்கள் தோழன் நண்பன் திகாம்பரம் அழைக்கின்றாருன்னு சீடி போட்டீங்க. இப்ப எங்க அழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க எங்களை?
கம்பெனி எழுநூற்றம்பது ரூபா தர்றதாக ஒத்துக்குச்சு. ஆனால் இவர் ஆறு மந்தோண்டமாக ஆயிரம் ரூபா வாங்கி தர்றதாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ ஆயிரம் ரூபாயும் கிடைக்கல, அந்த ஏழ்நூற்றம்பது ரூபாயும் கிடைக்கல, வெறும் நானூற்றம்பது ரூபா தான் எங்களுக்கு கிடைக்குது.